kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்க நிகழ்ச்சியில தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், ஒரு மூன்று முக்கியமான விஷயங்களை பார்க்க போறோம். பிரதானமானது பாத்தீங்கன்னா, லீடர் ஆஃப் the opposition முக்கியமான ராகுல் காந்தி அவர்களை இந்தியா கூட்டணி தலைவர்கள் அனைவரும் ஒருமனதாக கலந்து ஆலோசித்து தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இது ஒரு செய்தி. இன்னொன்னு, இந்தியா கூட்டணி கட்சிகளுடைய எம்பிக்கள் பதவி ஏற்கிறப்ப கான்ஸ்டிடியூஷனுடைய அந்த கையடக்க பிரதியை தூக்கி பிடிச்சு பதவி ஏற்றிருக்கிறாங்க. கடந்த 10 ஆண்டுகள்ல நாடாளுமன்றத்துல பாஜக எம்பிக்கள் எந்த அளவுக்கு உற்சாகமா ஒரு ஆணவத்தோட இருப்பாங்கன்றதை நம்ம பார்த்திருக்கிறோம். இன்றைக்கும் நேத்தும் பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு மூஞ்சில ஒரு பிரகாசமே இல்லை. இதை தாண்டி ஒரு முக்கியமான இந்த எபிசோட்ல ஒரு விஷயத்தை விவாதிக்க போறது என்னன்னா, தமிழ்நாட்டுல கள்ளக்குறிச்சியை வந்து RSS தன்னுடைய லெபார்டரியா மாத்திக்கிட்டு இருக்கா, அதற்கு இந்த அரசாங்கம் சரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்காம இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி. மாணவி ஸ்ரீமதி மரணத்திலிருந்து கடந்த வருடம் கிட்டத்தட்ட இதே மாதிரி சாராய மரணங்கள் நிகழுது. அதை ஒட்டி பாத்தீங்கன்னா இந்த பாஜக அரசுக்கு ஏதாவது ஒரு பின்னடைவு ஏற்படுறப்ப தமிழ்நாட்டுல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்து அந்த விஷயத்தை ஒட்டுமொத்தமா மறைக்கிறாங்க. இப்போ நீட் வந்து இந்தியா முழுக்க மிகப்பெரிய அளவுல பின்னடைவு ஏற்படுது, தேர்தல் தோல்வி, அதை பயன்படுத்தி ஒரு அட்டென்ஷனை வந்து டைவர்ட் பண்றதுக்கு இந்த சாராய மரணங்களுக்கு பின்னணியில RSS பாஜக இருக்காங்களா அப்படிங்கிற விவாதம் வந்து இப்ப வந்திருக்கு. திமுகவுடைய அமைப்பு செயலாளர் RS Bharathi அவர்கள் கூட அந்த ஒரு சந்தேகத்தை கிளப்பி இருக்கிறாங்க. அதுல இருந்து நம்ம தொடங்கலாம். இது எப்படி தோழர் பாக்குறீங்க?
முதல்ல நான் முதல் விஷயத்துக்கு போயிடுறேன். ராகுல் காந்தி அவர்கள் வந்து லீடர் ஆஃப் the அப்போசிஷனாக வந்து ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். Congress working committee and also இது மற்ற எதிர்கட்சிகளுடைய இது தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இந்தியா பிளாக்கோடைய ஒப்புதல் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். Because 1/10 of the strength of the house இருந்தாலே வந்து அப்போசிஷன் லீடர் வந்து பெற முடியும் அவங்க. அந்த வகையில திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து லீடர் ஆஃப் அப்போசிஷன் அந்த இதை வந்து அவர் பெற்றிருக்கார். அதற்கு நமக்கு வாழ்த்துக்கள் தோழர். Because அது அதோடைய பவர்ஸ் என்னன்றதை நம்ம முதல்ல நேயர்களுக்கு சொல்லிடலாம். It's all cabinet rank வரும். ஆக்சுவலா கேபினெட் மந்திரிக்கு என்ன புரோட்டோகால் இருக்கோ, அவங்களுக்கு என்னென்னலாம் வந்து பெனிஃபிட்ஸ் இருக்கோ, அது எல்லாமே வந்து ஒரு லீடர் ஆஃப் அப்போசிஷனுக்கு வந்து அந்த பவர்ஸ் உண்டு, அதிகாரங்கள் உண்டு. அண்ட் ஆல்சோ அவரை வந்து ஒரு நிழல் பிரதமராகவும் ஒரு நிழல் அவருடைய சகாக்கள் எல்லாமே ஒரு நிழல் அரசாங்கம் போலதான் வந்து இத்தனை நாளா வந்து பார்த்துக்கிட்டு வராங்க. அது ஒரு கன்வென்ஷன், அது ஒரு மரபு. யாரு லீடர் ஆஃப் அப்போசிஷனோ அவங்கள வந்து பிரைம் மினிஸ்டருக்கு நிகரான ஒரு நபர், ஒரு ஷேடோ பிரைம் மினிஸ்டராக தான் பார்ப்பாங்க. அந்த வகையில வந்து ராகுல் காந்தி அவர்களுடைய முக்கியத்துவம் வந்து நாடாளுமன்றத்துக்குள்ள இருக்க போகுது. அண்ட் உங்களுக்கு தெரியும், கடந்த 10 வருஷமாக இவங்க என்னெல்லாம் அட்ராசிட்டிஸ் பண்ணாங்க, அந்த ஜனநாயக விழுமியங்களை வந்து எப்படியெல்லாம் கபலீகரம் செய்தார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். இனி அப்படி நடக்க வாய்ப்பில்லை. காரணம், இங்க வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எதிர்கட்சி இருக்கு, ஒரு எதிர்கட்சி தலைவர் இருக்காரு. அண்ட் உங்களுக்கு ராஜ்யசபாலையும் வந்து பாத்தீங்கன்னா மல்லிகார்ஜுன கார்கே இருக்காங்க. ஏன்னா அங்க வந்து அவங்களோட ஸ்ட்ரென்த் வந்து 35 கிட்ட இருக்கு, இங்க வந்து 102 கிட்ட இருக்கு. ஸோ 1/10 இருந்தாலே போதும். ஸோ இந்த அவங்களுக்கு அந்த போதிய அளவு எண்ணிக்கை வந்திருக்கு. அதனால காங்கிரஸோடைய ஒரு வெற்றி பாய்ச்சல் அண்ட் அவங்களுடைய மக்களுக்கான ஒரு குரலை வந்து அவங்க வந்து தொடர்ந்து பதிவு செய்வார்கள் என்பதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதை நம்ம இந்த 2 நாள்லயே பார்த்துட்டோம். இந்த 18th பார்லிமெண்ட் தொடங்கி மண்டே ஸ்டார்ட் ஆச்சு, 2 நாள்லயே நம்ம பார்த்துட்டோம் என்னென்னலாம் நடக்குதுங்கிறது.
ஆமா.
ஸோ அந்த அதோடைய விவரங்கள்லாம் வந்து நம்ம அடுத்தது இது பேசலாம். ஆனா இந்த லீடர் ஆஃப் அப்போசிஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் தோழர். காரணம், இந்த ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிஸ், இந்த ஸ்டாண்டிங் கமிட்டி வராது, பல்வேறு செலக்ட் கமிட்டிஸ்லாம் இருக்கும். நிலைக்குழு எல்லாம் வந்து நியமிப்பார்கள். அரசுடைய ஒவ்வொரு ஃபங்க்ஷன்ஸ்க்கும், ஐ மீன் ஒவ்வொரு பர்பஸ்க்காகவும் ஒரு ஒரு கமிட்டியை வந்து உருவாக்குவாங்க தோழர். சே ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த விவசாய மசோதாவை வந்து ரிவ்யூ பண்றதுக்காக சில கமிட்டிகளை வந்து நியமிப்பார்கள். அதுல வந்து ஒரு 15, 10 லோக்சபா எம்பி, 5 ராஜ்யசபா எம்பி, இப்படி அத்தனை பேரை வந்து அதுல நியமிப்பார்கள். அது போன்ற விஷயங்களுக்கு எல்லாம் வந்து சொல்லுங்க.
தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கிறது, சிபிஐ இயக்குனரை தேர்ந்தெடுக்கிறது.
லைனா வரேன். ஃபர்ஸ்ட் நிலைக்குழுக்களுக்கே வந்து நிலைக்குழு ஏன்னா ஃபங்க்ஷன் ஆஃப் the பார்லிமெண்ட்டுக்கே வந்து அவர் லீடர் ஆஃப் அப்போசிஷன் வந்து முக்கியமான ஒரு ரோல் பிளே பண்ணுவாரு. அதுக்கப்புறம் இந்த தேர்தல் ஆணையம் செலக்ட் பண்றது, central vigilance commission, central information commission போன்ற இந்த நிறுவனங்களுக்கு சிபிஐ கூட வந்து பாத்தீங்கன்னா அப்போசிஷன் லீடருக்கு வந்து ஒரு பவர்ஸ் இருக்கு, அதிகாரங்கள் இருக்கு. அவருக்கும் தெரியப்படுத்தணும். டிரான்ஸ்பரண்டா நீங்க சொல்லணும், இதுதான் எங்களுக்கு கிடைச்ச தகவல், இதை தான் நாங்க வந்து தேடி போனோம், இதுதான் நாங்க பண்ணோம், இதுதான் எங்களுடைய அடுத்த கட்டம் அப்படின்னு வந்து லீடர் ஆஃப் அப்போசிஷனுக்கு வந்து நான் சொல்லணும். ஸோ அந்த அளவுக்கு அதிகாரங்கள் வந்து இருக்கு. அண்ட் ஆல்சோ உங்களுக்கு தெரியும், ஜனநாயகத்துல ஒரு பிரதமரை விட ஒரு எதிர்கட்சி தலைவராக இருப்பதுதான் வந்து இன்னும் சிறப்பு. ஏன்னா அதுதான் டைரக்டா மக்களுக்கு வந்து நீங்க மக்களுக்கான குரலை வந்து பதிவு செய்ய முடியும். அண்ட் சொன்னது போல பதவியேற்றுக் கொண்ட இந்த 2 நாள்ல பாத்தீங்கன்னா ஜெயிச்சவன் வந்து சோகமா தான் பதவி ஏத்துக்கிட்டான். அதாவது பிரதமரோ மற்ற மந்திரிகளோ வந்து பதவி ஏற்கும் போது ஒன்னும் அவங்களுக்கு வந்து அந்த ஜோஷ் இல்ல, பழைய ஜோஷ் இல்ல. 10 வருஷம் அவங்க என்னெல்லாம் பண்ணாங்களோ அதெல்லாம் இல்ல. ஏதோ வேண்டாம் வெறுப்பா ஒரு பிள்ளைய பெற்று காண்டாமிருகன் பேரை வச்சாங்களா, அந்த மாதிரி ஒரு கதை தான் இருந்தது. வேற நீங்க ஆப்போசிட் சைடு, அதாவது இந்தியா பிளாக் மெம்பர்ஸ் எல்லாம் வந்து பதவியேற்கும் போது அதை வந்து நீங்க பாருங்க, அவங்க கிட்ட வந்து ஒரு எழுச்சி இருந்தது, ஒரு ஒரு ரொம்ப எக்ஸைட்டடா இருந்தாங்க, ரொம்ப ஒரு ஒரு புத்துணர்ச்சியோட வந்து அவங்க வந்து பதவியேற்றுக் கொண்டார்கள். ஸோ இது எல்லாமே வந்து பார்க்கும்போது ஒரு பாசிட்டிவ் டெவலப்மெண்டோட இதற்கு கடந்த 10 வருஷமா இந்த அவையில வந்து ஒரு ஸ்ட்ராங்கான எதிர்கட்சின்னு ஒண்ணு இல்லை.
ஆனா இந்த 5 வருஷம், ஐ மீன் 5 வருஷம் இந்த அரசாங்கம் வந்து 5 வருஷம் வந்து நீடிக்காது. அது என்னுடைய பர்சனல் கருத்து. கண்டிப்பா எந்த நேரத்துல வேணாலும் இது வந்து கவிழ்க்கப்பட வேண்டிய ஒரு அரசு தான். ஏன்னா அந்த அளவுக்கு தான் இவங்களுடைய அந்த நெக்ஸஸ் வந்து இருக்கு. இன்ஃபேக்ட் சொல்ல போனா இப்ப சபாநாயகர் தேர்தல் நாளைக்கு நடக்க போகுது. அதுவே எப்ப எந்த டைரக்ஷன்ல போகும்னு தெரியல. நம்ம தமிழ்நாட்டுல ஐயா மணி எல்லாம் வந்து என்னென்னவோ டைலாக் விட்டாரு. அவர் வந்து மணி, அப்புறம் இன்னும் நிறைய அந்த மோதிரம் வாங்கிட்டு பேசினாரே ஒருத்தர், அவர் பேர் என்ன?
ரவீந்திரன் துரைசாமி.
ரவீந்திரன் துரைசாமி. அவர்லாம் வந்து பாருங்க மோடி வந்து முடிச்சிருவாரு, நிதிஷ்க்கெல்லாம் வந்து விட மாட்டாரு அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. இப்ப வரைக்கும் அவங்களால டீல் கிராக் பண்ண முடியல. சோ இந்திய ஜனநாயகத்திலே வந்து முதல் முறை, இந்திய வரலாற்றில் முதல் முறையாக, சன் டிவில சொல்லுவாங்க இல்லையா, இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக, அது போல இந்தியாவிலேயே முதல் முறையாக ஸ்பீக்கர் எலெக்ஷன் வந்து நாளைக்கு நடக்க போகுது. அண்ட் இன்னைக்கு ஈவினிங் வந்து ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து மல்லிகார்ஜுன கார்கேவோட வந்து ஒரு பேசி நேர்ல பேச்சுவார்த்தை வந்து ஒண்ணு நடத்தி சுமூகமான முடிவுக்கு கொண்டு வரலாம் என்று இருந்தார். ஆனா திமுக உள்ள பூந்து, ஐ மீன் டிஆர் பாலு அவர்கள், ரெண்டும் ஒண்ணு தானே, டிஎம்கேஓ டிஆர் பாலோ மற்ற இந்தியா பிளாக் தோழர்களும் வந்து உள்ள பூந்து அப்படியெல்லாம் நம்ம சரண்டர் ஆயிடக்கூடாது பாஸ், நடக்கட்டும் ஒரு தேர்தல் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேரளாவில இருந்த ஒரு எம்பியை வந்து இவங்களும் வந்து நாமினேட் பண்ணிருக்காங்க இந்தியா பிளாக். ஸோ ஆமா, இவங்களுக்கும் 230 234 எம்பிஸோட ஆதரவு இருக்கு.
கொடிக்குன்னில் சுரேஷ்.
நாளைக்கு அது என்னவா மாறுங்கிறது யாருக்கும் தெரியாது. உண்மைதான் தோழர். அவன் நினைக்கலாம் என்கிட்ட 290 இருக்கு, நான் வந்து 290 வந்து பெற்று விடுவேன் நினைக்கலாம்.
கண்டிப்பா.
அப்படி நினைச்சிருந்தா நீங்க இன்னைக்கே முடிச்சிருக்கலாம்ல, ஸ்பீக்கர் யாருங்கிறத நீ டிசைட் பண்ணிருக்கலாம் இல்லையா? சோ அங்க ஒண்ணும் அங்க பப்பு வேகல. அதனால நாளைக்கு வந்து தெரியும், கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கும். பட் நம்ம பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். Because இது வந்து என்ன வேணாலும் நடக்கலாம். Because அதிகாரத்தை வந்து அவங்க ஆல்ரெடி கைப்பற்றி விட்டார்கள். ஸோ இந்த இரவு ரொம்ப குரூஷியல். என்ன வேணாலும் அவங்க வந்து சித்து விளையாட்டை காமிப்பாங்க. பட் இந்த காலகட்டத்துல ஒரு அப்போசிஷன் லீடரை வந்து கிளியர் கட்டா செலக்ட் பண்ணி அதை இப்போ அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கறது வந்து இது ஏதோ ஒரு வேற லெவல் உள்குத்தா இருக்கும் போல இருக்கு. ஸோ ஒரு சில பேர் என்ன வாழ்த்துறாங்கன்னா, இன்றைய எதிர்கட்சி தலைவர் நாளைய பிரதமர் அப்படின்லாம் வாழ்த்துறாங்க. நாளைன்னா நாளையா இல்ல வரப்போகும் நாட்களா? சோ அது ஒண்ணு இருக்கு. அண்ட் ஆல்சோ இன்னொரு விஷயம், நம்ம இதே பேச வேண்டிய ஒரு விஷயம், நிறைய பேர் பேசாம இருக்காங்க, நம்ம அதையும் பேசிடணும். இந்த திரௌபதி முர்மு அவர்கள் வந்து அவங்க பிஹேவ் பண்ண விதமும் சரியில்லை. இந்த அரசாங்கத்தை வந்து அவங்க எப்படி செலக்ட் பண்ணாங்க? Because நீங்க ஒரு பிஜேபி வந்து ஒரு லார்ஜஸ்ட் பார்ட்டி, அதாவது சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி வந்து அவங்க கொடுக்கணும். பிஜேபி வந்து பிஜேபியில இருக்கிறவங்களுக்கே வந்து மோடியை பிரைம் மினிஸ்டரா கொடுக்கறதுக்கு எந்த ஒரு ஏகப்பட்ட
அவங்க கட்சிக்குள்ள வந்து ஒரு பார்லிமெண்டரி கமிட்டி வச்சிருப்பாங்க. அவங்க தான் தேர்ந்தெடுப்பாங்க. எங்க கட்சியில இருந்து இவர.
தேர்ந்தெடுக்கலாம். அந்த மாதிரி நடக்கல. அங்கேயே வந்து குடுமிப்புடி சண்டை இருக்கு. மோடி வந்து மறுபடியும் ஏன் கொடுக்கணும், அவராலதான் வந்து தோல்வி அடைஞ்சோம், அவர் எங்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணாரோ அவராலதான் தோத்தோம், நாங்கெல்லாம் ஃபீல்டு ஒர்க் பண்ணி நாங்கெல்லாம் கரெக்டா ஜெயிச்சிட்டோம், அவராலதான் எங்களுக்கு தோல்விங்கிற அளவுக்கு வந்து RSSலயும் பிஜேபிலையும் சலசலப்பு இருக்கு. அதனால மோடி என்ன பண்ணிட்டாருன்னா டைரக்டா என்டிஏ கூட என்டிஏ எம்பிஸை வச்சு வந்து தனக்கு மெஜாரிட்டி இருப்பதாக காமிச்சு விட்டார். இதுவே வந்து ஆக்சுவலா வந்து ஜனநாயகத்தை வந்து கேள்வி இது படுகுழி தோண்டி புதைத்துவதற்கு சமம். ஏன்னா முதல்ல வந்து உங்க கட்சி எம்பிக்கள் எத்தனை பேர் இருக்கிற சப்போர்ட்டை நீங்க காமிச்சிருக்கணும். அதை நீங்க காமிக்கல.
ம்.
அவங்க என்ன பண்றாங்க, ஸ்ட்ரைட்டா என்டிஏ எம்பிஸோட ஆதரவு எனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு வந்து ஆட்சி அமைக்கிறாங்க. இது வந்து மரபுக்கு எதிரானது, அண்ட் ஆல்சோ நடைமுறைக்கும் எதிரானது. அண்ட் திரௌபதி முர்மு அவர்கள் வந்து ஒரு மீடியாவை சந்திச்சு அவங்க சொல்லணும், என்ன என்ன நடந்துச்சு, இந்த மாதிரி மோடி அவர்கள் வந்தாரு, என்கிட்ட 295 எம்பிகளோட லெட்டர் என்கிட்ட கொடுத்தாரு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கணும். அந்த ஆதரவு கடிதத்தை கேட்டுட்டு இதெல்லாம் இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் தோழர். எல்லா எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அப்போ இருக்கிற பிரசிடென்ட் வந்து பிரஸ் மீட் வச்சு கிளியர் கட்டா சொல்லிடுவாங்க, இதுதான் நடந்துச்சு, உள்ள இவர் வந்தாரு, எனக்கு நம்பிக்கை மெஜாரிட்டி இருக்குன்னு சொல்றாங்க. அதெல்லாம் இங்க எதுவுமே நடக்கல, எல்லாமே மர்மமா இருக்கு. ஸோ which means இவங்க வந்து டோட்டலாவே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனே வந்து சுத்தமா ஃபாலோ பண்ணல. ஒரே ஒரு இலக்கு, மோடி எப்படியாவது பிரைம் மினிஸ்டரா அவரை வந்து சீக்கிரம் உட்கார வச்சிடணும், சீக்கிரம் உட்கார வச்சுட்டா அந்த அதிகாரத்தை வந்து கையில எடுத்த பின்னாடி பொறுமையா மற்ற விஷயங்கள் எல்லாம் சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் பண்ணியிருக்காங்க. திரௌபதி முர்மு இவங்க சொன்னாங்க இல்லையா, ஒரு பழங்குடி பெண்ணை வந்து நாங்க வந்து இந்த அதிகாரத்துல உட்கார வச்சிட்டோம். அவங்க எவ்வளவு பெரிய ஒரு வரலாற்று பிழையை செஞ்சிருக்காங்க. திரௌபதி முர்மு அவங்க அவங்களுக்கும் நேர்மையா இல்ல, அவங்க மக்களுக்கும் நேர்மையா இல்ல, அரசியலமைப்பு சட்டத்துக்கும் நேர்மையா இல்ல. இதற்கெல்லாம் வந்து காலம்தான் பதில் சொல்லும். ஸோ வரும் காலங்கள்ல இதோட சட்ட நுணுக்கங்கள், சட்ட சிக்கல்களை எல்லாம் நம்ம வந்து அதிகம் பேச வேண்டியிருக்கும். ஸோ இதுதான் தோழர், ஒரு அப்போசிஷன் லீடர் வந்தது வந்து இந்த மாதிரி காலகட்டத்துல வந்து it's very good development. அடுத்ததாக நீங்க சொன்னீங்க, இந்த பதவி ஏற்கும் போது இந்தியா பிளாக்
இல்ல, அடிக்கடி அடிக்கடி மோடியோட நேரடியா ராகுலோட மோடி வந்து சந்திக்க நேரிடும் அடிக்கடி.
இல்ல தோழர், வரமாட்டார் தோழர், அவர் வரமாட்டார், அவர் மோடி வரமாட்டார், அவர் பயந்தாங்கோலி. சும்மா இங்க பாருங்க, ஒரு வீரன்னா ஒரு தைரியசாலியா இருந்தா அவன் வந்து பிரஸ் மீட் வச்சு பேசுவான். இவருக்கு தைரியம் இல்ல, தெம்பு இல்ல, திராணி இல்ல. மன் கி பாத்ல போய் பேசுவார் அவரு. மன் கி பாத்ல என்ன யாராச்சும் எதிர்கேள்வி கேட்பாங்களா? யாரும் கேட்க மாட்டாங்க. நீங்க வந்து ஒரு ஸ்கிரிப்டடு, அதுவும் ஃபேஸ் கூட காட்ட மாட்டாரு. ரேடியோ வந்து சும்மா அழகா வந்து பேசுற மாதிரி சும்மா ஒரு டிராமா ஒண்ணு பண்ணிட்டு போயிடுவாரு. அவரு வீராதி வீரர்லாம் கிடையாது. அது அவரோட வீரத்தை எல்லாம் வந்து நம்ம அங்க இன்டர்வியூஸ்லயே பார்த்தோமே, கரண் தப்பார் இன்டர்வியூலயே பார்த்தோமே, தண்ணி குடிச்சிட்டு பாதியிலேயே கட் பண்ணிட்டு போனார் இல்லையா, அதுதான். சோ எதிர்கட்சி தலைவரா அவர் ஃபேஸ் பண்ண முடியும்.
அதே மாதிரி இன்னொன்னு, எதிர்க்கட்சி தலைவர் மீது அவங்க எளிதா நடவடிக்கைகளும் எடுக்க முடியாது. எடுக்கணும்னா பிரசிடென்டோட நாடு வேணும்னு சொல்லுவாங்க.
ஆமா தோழர், இவங்க முதல்ல வந்து அவருக்கு அந்த கேபினெட் அந்தஸ்தை கொடுக்குறாங்களான்னு பாருங்க. கொடுக்க மாட்டாங்க. கண்டிப்பா எல்லா கன்வென்ஷன்ஸையும் உடைப்பாங்க. அதே மாதிரி காங்கிரஸ் இருக்கும்போது 10 வருஷம் யூபிஏ 1 யூபிஏ 2 இருக்கும்போது என்டிஏ உடைய டெபுட்டி ஸ்பீக்கர்ஸ் அவங்க கொடுத்தாங்க. ஆனா கடந்த 10 வருஷமாக இவங்க டெபுட்டி ஸ்பீக்கர் கொடுக்கவே இல்லை.
ம்.
இந்த முறை வந்து அதை கொடுக்கலங்கிறதுனால அந்த எலெக்ஷனே போகுது.
ம்.
புரியுதுங்களா?
ஆமா. ஆ.
காங்கிரஸ் வந்து என்ன கேட்டாங்கன்னா, எங்களுக்கு டெபுட்டி ஸ்பீக்கர் கொடுங்க, நாங்க வந்து உங்களுக்கு அடுத்த அதிக லார்ஜஸ்ட் பார்ட்டி நாங்க தான், காங்கிரஸ் வந்து டெபுட்டி ஸ்பீக்கர் போஸ்ட் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க.
ம்.
அது கொடுக்க முடியாதுன்னு சொன்ன உடனே தான், ஓ அப்ப நீ டெபுட்டி ஸ்பீக்கர் போஸ்ட்டும் கொடுக்க மாட்டியா, அப்ப சரி வாப்பா நாங்க ஒத்துக்க மாட்டோம், நாங்க வந்து வாக்கெடுப்புக்கு ஒத்துக்க மாட்டோம், நாங்க வந்து எலெக்ஷன் வைக்கலாம் வாங்க பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் கேண்டிடேட் இவங்க போட்டாங்க. ஸோ எல்லா அட்ராசிட்டிஸையும் இவங்க பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இத்தனைக்கும் மெஜாரிட்டி இல்லாத காலகட்டத்திலே.
ம்.
ஸோ நிதிஷோ சந்திரபாபு நாயுடுவோ இல்ல மற்ற கூட்டணி அவருக்கு நம்பி இருக்கிற கூட்டணி கட்சி எம்பிக்கள் வந்து என்ன மாதிரி முடிவு எடுப்பாங்கன்னு நாளைக்கு நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும்.
ம்.
அண்ட் அடுத்ததான் நீங்க சொன்னீங்க இந்த பதவியேற்பு, இந்த நாடாளுமன்றத்துல வந்து எல்லாரும் போயிட்டு பதவி ஏற்பு செஞ்சுக்கிட்டாங்க இல்லையா, swearing in oath taking ceremony, அதெல்லாம் நான் பார்த்துட்டு இருக்கேன் தோழர். குறிப்பா தமிழ்நாட்டோடைய எம்பிஸ் எல்லாம் வந்து பதவி ஏற்கும் போது ஃபயர் அப்படியே அனல் தெரிக்குது. இவங்க கேட்டாங்க 40 பேரு நீங்க எதுக்கு போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க சில பேர்லாம் நக்கல் பண்ணாங்க.
ம்.
கொஞ்சமாவது அரசியலமைப்பு சட்டம்னா என்ன, மக்களாட்சின்னா என்ன, ஜனநாயகம்னா என்ன அப்படிங்கிற அந்த புரிதல்லாம் இருந்தா இப்படி எல்லாம் கேள்வி கேட்க மாட்டாங்க.
ம்.
இப்போ தேமுதிகன்னு ஒரு கட்சி இருந்தது.
ம்.
விஜயகாந்துங்கிற ஒரு எம்எல்ஏ வந்து 2006 to 11 காலகட்டத்துல ஒரே எம்எல்ஏவா இருந்தார். அந்த ஒரே எம்எல்ஏ இருந்தாலும் யாராச்சும் அவர் வந்து அவர் மட்டமா பேசினாங்களா? இவர் ஒரு எம்எல்ஏ இருந்து என்ன பண்ண போறாரு, அவருக்கான மரியாதை என்னவோ அவருக்கான ஸ்பேஸ் என்னவோ அன்னைக்கு கொடுத்தாங்க. எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைச்சதோ அவர்லாம் பேசியிருக்காரு. அந்த ஒரு எம்எல்ஏல இருந்துதான் அடுத்த முறை வந்து அவர் எதிர்கட்சி தலைவரா வந்து அமர்ந்தார்.
ஆமா.
இவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குது, இன்னைக்கு என்ன நடக்குதுங்கிறது இல்ல. அரசியல் கட்சிகள் என்பது ஒரு நீண்ட நெடிய பயணத்தை வந்து அவங்க வந்து அணுகுவாங்க. இன்னைக்கு 40 எம்பி வச்சிருக்காங்கன்னா சும்மா கிடையாது. 40 எம்பின்னா கிட்டத்தட்ட தமிழ்நாடோட வாய்ஸ் அவங்க.
ம்.
தமிழ்நாடு நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நம்மளால போய் பேச முடியாது, அது நம்ம சார்பா போய் அவங்க பேச போறாங்க. அப்படி அவங்க என்ன தமிழ்நாட்டுக்கு விரோதமா என்ன பேசிட்டாங்கன்னு நீங்க பாருங்க.
ம்.
அவங்க 40 எம்பிக்களும் இப்ப இன்னைக்கு வந்து மம்தா பானர்ஜி சொல்றாங்க, நீட் எக்ஸாம் வந்து தேர்வு செய்யணும், வந்து ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இதைத்தானே நம்ம வந்து கடந்த 10 வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம். ம். ம்.
அப்போ ஒரு மாநிலமே சொல்ற ஒரு விஷயத்தை அதை பார்லிமெண்ட்ல போய் பதிவு பண்ணாதானே தெரியும். அந்த புக் ஆஃப் அதோடைய மினிட்ஸ்ல வந்து பதிவாகும், அது புத்தகமாக வெளிவரும். நாளைக்கு 100 வருஷம் கழிச்சு 200 வருஷம் கழிச்சு நம்மளோட தாத்தா பாட்டி எல்லாம் இருந்தாங்க, எங்களோட முன்னோர்கள் இருந்தாங்க, இந்த மாதிரி நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல போயிட்டு ஆ ராஜான்னு ஒருத்தர் பேசினாரு, சு வெங்கடேசன் ஒருத்தர் பேசினாரு, டி ஆர் பாலுன்னு ஒருத்தர் பேசினாங்க. இன்னைக்கு இவங்க என்ன வேணாலும் அடாவடி பண்ணலாம், பட் வரலாறு முக்கியம் இல்லையா?
ம்.
அதுல அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிற அதிகாரம் தோழர் இது.
வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்படியே அனல் தெரிக்குது. ஒரு ஒருத்தர் போயிட்டு நீங்க அந்த பதவி இது பண்ணும்போது இதுல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா காங்கிரஸை சார்ந்த சசிகாந்த் செந்தில் வந்து பேசினாரு. அவர் என்ன பண்ணிட்டாரு, எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா பதவி ஏற்கும் போது அவங்களுக்கு இந்த மனது ரொம்ப அவங்களுடைய கட்சி தலைவரையோ அவங்க நேசிக்கும் ஒரு தலைவரை வந்து அவர் வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க இப்படிதான் வந்து சொல்லுவாங்க. இப்போ அந்த அண்ணன் நாராசா வந்து பெரியார் வாழ்க, அம்பேத்கர் வாழ்க, கலைஞர் வாழ்க, அடுத்து உதயநிதி வாழ்க, ஸ்டாலின் வாழ்க இப்படி சொல்லிட்டு போறாங்க. அது போல சசிகாந்த் செந்தில் அவர்கள் பேசும்போது என்ன சொன்னார்னா, நான் அப்படியே சொல்றேன், the shameless atrocities against minorities, Dalit and Adivasis should be stopped அப்படின்னாரு.
Dalit.
அவங்க எல்லாம் ஏய் என்னடா இவரை இப்படி பேசுறாங்க, உடனே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து உங்களுக்கு தெரியும் பிஜேபி எம்பிஸோடைய பிஹேவியர் எப்படி இருக்கும்னு தெரியும். அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் நடந்து விட்டால் அவங்க ரவுடித்தனத்துக்குள்ள இறங்குவாங்க. இன்னைக்கு ட்ரை பண்ணாங்க, பதிலுக்கு எதிர்க்கு அந்த பக்கம் இருந்து ஏய் பொழந்துருவேன், நாங்களே 230 பேர் இருக்கோம் பாத்துக்க அப்படின்னு அவங்க சவுண்ட் விட்ட உடனே சைலண்ட் ஆயிட்டாங்க. சோ இதுதான், இது ஒரு சின்ன சாம்பிள். இன்னைக்கு நேயர்களுக்கு நம்ம சுவாரஸ்யமா சொல்லணும்னு இல்லை, இதுதான் நடந்தது.
கண்டிப்பா.
பாஜக தரப்பு வந்து அடக்க அந்த வாய்ஸை வந்து அடக்க நினைத்தார்கள், ஆனா அவர்களை வந்து அடக்கி விட்டார்கள் இந்தியா பிளாக் எம்பிஸ். சோ இதுதான் நடக்கும். இனிமேல் வந்து நீங்க நினைச்சது போல 115 எம்பிஸை வந்து சஸ்பெண்ட் பண்றது இது போல விஷயங்கள்லாம் நடக்காது. நடந்தாலே வந்து அங்க சம்பவம் வந்து வேற மாதிரி செஞ்சிருவாங்க. ஆனா அதை விட முக்கியம் இந்த அரசு எவ்வளவு நாள் நீடிக்கும்னு தெரியாது. அது ஒண்ணு, மைனாரிட்டி ஆட்சியா தான் இது இருக்கும்போது. அப்புறம் காங்கிரஸ் இவரு நம்ம வசந்த் அன்கோட பையன், அவர் பேர் என்ன, வசந்த் விஜய் வசந்த், அவரும் வந்து காமராஜ ஐயா, பேரறிஞர் காமராஜ ஐயா அவர்களும், அதுக்கப்புறம் ராஜீவ் காந்தி அவர்களுடைய புகழ் வாழ்க அப்படின்னு சொல்லி இது பண்றாங்க.
விஜய் வசந்த். விஜய் விஜய்.
இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கம்யூனிஸ்ட் இது வந்து மார்க்சிசம் சித்தாந்தம் வாழ்க, கொள்கை வாழ்க, மக்களாட்சி வாழ்க, இப்படி அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் பேசுறாங்க. தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து அண்ணல் அம்பேத்கர் வாழ்க, மக்களாட்சி வாழ்க, இப்படி எல்லாம் பேசுறாங்க. சோ அனல் அனல் தெரிக்குது தோழர். மாறாக நீங்க அந்த பாஜக எம்பிஸோடைய பதவியேற்பெல்லாம் பாருங்க, ஒரு உப்புச்சப்பு இல்லாம ரொம்ப சோகமா வாழ்க்கைய என்னமோ அவங்க லவ்வர் வந்து ஓடி போயிட்ட மாதிரியும், கோர்ட்ல நீங்க உங்களுக்கு ஏதோ டைவர்ஸ் கேஸ் வந்தது போலவும் அப்படி வந்து.
மோடியே அப்படிதான் பதவி ஏத்துக்கிட்டாரு.
ஆமா, மோடியே வந்து அப்படித்தான், நான் தான் பிரைம் மினிஸ்டரு, நான் தான் பதவி ஏத்துக்கிறேன், ஆமாங்க, நான் எவ்வளவு நாள் இருப்பேன்னு தெரியலீங்க அப்படி. இதுக்கு முன்னாடி என்ன பேச்சு பேசுவாரு, கதையெல்லாம் இப்படி இப்படி மியூசிக் எல்லாம் பண்ணுவாரு, நீங்க ஒண்ணும் நடக்கலாங்க. சோ பார்லிமெண்ட்டுக்குள்ளேயும் வந்து எதிர்கட்சிகள் தான் கதாநாயகர்களாக தென்பட்டார்கள். ஆளும் கட்சி வந்து ஒரு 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 ஜோஷ் இல்லாம அப்படிதான் இருந்தாங்க. அண்ட் இது இனி வரும் காலம் அப்படிதான் இருக்கும். இந்த அரசாங்கம் வந்து என்னைக்கு வந்து நம்பிக்கை தீர்மானத்தை வந்து கொண்டு வர போறாங்க, நம்பிக்கையில்லா தீர்மானம் என்னைக்கு வரப்போகுதுங்கிற இந்த சவால் எல்லாம் இனி வந்து வரும் காலங்களில் இருக்கு தொடர். சோ இது ஒரு பக்கம்.
கண்டிப்பா தோழர்.
அடுத்த கட்டமா நீங்க அந்த மூணாவதா ஒரு விஷயம் சொன்னீங்க, கள்ளக்குறிச்சி விஷயம். கள்ளக்குறிச்சி வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு தனி நாடு.
அது ஒரு தனி நாடு போல. ஏன்னா நான் ஏன் சொல்றேன்னா, நம்ம இந்த கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி விஷயத்திலே வந்து பார்க்கும்போது ஒரு ஒரு இப்போ ஒரு கொலையை வந்து நீங்க ஒரு இடத்துல மறைக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து என் வீட்டுல ஒரு மர்டர் நான் பண்ணிடுறேன்னு வச்சுக்கோங்க. என் வீட்டுல இருக்கிற எவிடன்ஸ் எல்லாம் என்னால அழிக்க முடியும். ஆனா என் வீட்டுல இருந்து நான் வந்து இப்போ ஒரு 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 இடத்துக்கு ஒரு 50-60 கிலோமீட்டர் தள்ளி போயிட்டு அந்த அந்த டெட் பாடியை வந்து நான் புதைக்கிறேன், இல்ல அதை வந்து டிஸ்போஸ் பண்றேன்னா, அந்த 60 கிலோமீட்டர் போற வழியில இருக்கிற சிசிடிவி கேமராவை, அது வழியா இருக்கிற அந்த டோல்கேட்டை, அங்க வந்து ஏதாவது கண்ணால பார்த்த சாட்சி இருக்கும், எத்தனையோ பேர் இந்த இந்த வண்டி போயிருக்கும் வந்திருக்கும், எல்லாமே ட்ராக் இருக்கும். அத்தனை சாட்சி அழிக்க முடியுமான்னா அது முடிஞ்சிருக்கு, அது சாத்தியமாகிருக்கு.
ம்.
எந்த விஷயத்துல? இந்த ஸ்ரீமதி விஷயத்துல. இப்ப அப்படிப்பட்ட ஒரு மாவட்டம் தோழர் அது. அந்த மாவட்டத்துல வந்து நிர்வாகமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதாவது எல்லா எல்லா விஷயத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தவறான முன்னுதாரண முன்னோடி ஒரு மாவட்டமா இல்ல தொகுதியா அந்த கள்ளக்குறிச்சிங்கிற அந்த பிளேஸ் தான்.
இல்ல, தனி மாவட்டம் இப்ப ரீசெண்டா பிரிச்சு.
அங்க வந்து பாத்தீங்கன்னா, ஆமா ஆமா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் தான். அங்க வந்து பாத்தீங்கன்னா பிஜே இது ஏடிஎம்கேவோட எம்எல்ஏ இருக்காப்ல. அண்ட் இந்த 10 வருஷத்துல, கடந்த 10 வருஷத்துல, இந்த ஐயா ஸ்டாலின் ஆட்சிக்கு முன்னாடி வந்து 10 வருஷத்துல பிஜேபி வந்து அங்க வலுவா கால் ஊன்றி இருக்காங்க.
ம்.
எப்படின்னா சங்கிகள் அதிகார மையங்கள்ல வந்து நிறைய இடத்துல வந்து அவங்க ஆர்எஸ்எஸ் ஆட்களை வந்து கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த சக்தி இன்டர்நேஷனல் ஸ்கூல் கூட பாத்தீங்கன்னா அவர் ஒரு ஆர்எஸ்எஸ் காரர். அந்த பரேட்லாம் அங்கதான் நடக்கும். இன்ஃபேக்ட் வந்து அந்த அந்த மர்டர்லயே வந்து எடப்பாடி பேர் வந்து அடிபடுது. அவர் வந்து அன்னைக்கு நைட்டு வந்திருக்காரு அந்த ஸ்கூலுக்கு அப்படின்னு தான் வந்து பேசுறாங்க. சோ எல்லாத்துலயுமே நீங்க கள்ளக்குறிச்சியில பாத்தீங்கன்னா அதிமுகவுடைய கை ஓங்கி இருக்கும் எல்லா விஷயங்களையும்.
ம்.
அப்போ இந்த விஷச்சாராய மரணத்திலே பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா காய்ச்சறது ஒருத்தன், விற்கிறது வந்து 2-3 பேருக்கு வந்து கை மாறுது. இப்படி கை மாறும்போது அங்க வந்து ஒரு சதி வேலை நடக்குது. அந்த சதிக்கு பின்னணியில RSS இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு திடுக்கிடும் தகவல் இன்னைக்கு வந்து வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னைக்கு இல்ல, கடந்த ஒரு 2-3 நாட்களாவே நம்மளால பார்க்க முடியுது. இன்னொன்னு, நம்ம RSS இதெல்லாம் செய்ய மாட்டாங்க அப்படின்னு நம்ம வந்து ரூல் அவுட் பண்ற ஒரு பார்ட்டியும் கிடையாது. அவங்க ஒரு அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டுமானால் எந்த எல்லைக்கும் அவங்க வந்து போவாங்க. சின்ன உதாரணம், அதுக்கு வந்து நான் ஆல்ரெடி சொன்னேன், இது முன்னாடி கூட பேசியிருக்கோம்.
ம்.
அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்றால் இருக்கிற மசூதியை கூட இடிப்பானுங்க அவங்க.
ம்.
கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்ச அவ்வளவு பெரிய மசூதியவே இடிச்சுட்டு, இடிச்சது தப்புதான், ஆனா வந்து அங்க நம்ம கோயில் கட்டலாம் அப்படின்னு சொன்னவங்க கண்ணுக்கு மறைவா வந்து ஒரு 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 டபரால சாராயம் இருக்குதுன்னா அதுல வந்து இவங்க வந்து மெத்தனால் மிக்ஸ் பண்ணிருக்க மாட்டாங்களா? ஏன்னா வியாபாரம் பண்ணவன் 20, 25 வருஷம் 30 வருஷமா வியாபாரம் பண்றான்னா கண்டிப்பா அவனுக்கு வந்து அந்த மெத்தனாலோட அளவு தெரியாமலாம் இருக்காது. எவ்வளவு ஒரு லிட்டர் அது தான் ஊறி போன ஒரு விஷயம்.
5 லிட்டரு சாராயம் இருக்குன்னா அதுல எவ்வளவு மெத்தனால் ஊத்தணும்னு அவங்களுக்கு தெரியாமலாம் இல்லை. சோ இது வந்து விஷச்சாராயம், ஆக்சுவலா கள்ளச்சாராயம் கிடையாது. கள்ளச்சாராய மரணம்னு சொல்றதே வந்து நம்ம ஏத்துக்க முடியாது. விஷச்சாராய மரணம். விஷத்தை கலந்தவன் யார், அந்த விஷத்தை கலந்தவன் யார், அவன் எந்த பின்னணியிலிருந்து வந்து இதை பண்ணியிருக்கான் அப்படின்னு நம்ம பார்க்கணும். 40க்கு 40 என்ற ஒரு வெற்றி இதை வந்து இந்தியாவையே வந்து திரும்பி பார்க்க வச்சிருக்கு தமிழகத்தை. ஐயா ஸ்டாலினுடைய புகழ் வந்து உச்சிக்கு போயிருக்கு. தமிழ்நாட்டுடைய அருமை பெருமைகள்லாம் பட்டி தொட்டி எல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க இந்தியா ஃபுல்லா. இந்த நிலை தொடர கூடாது. இதே காலகட்டத்துல ஒரு தேர்தல் ஒன்று வருது, விக்கிரவாண்டியில ஒரு தேர்தல் வருது. இது ஏதாவது பண்ணி காலி பண்ணணும். அந்த அந்த தோழர் நீங்க இன்னொன்னு யோசிச்சு பாருங்க. சட்டமன்றம் வந்து கூடுச்சு, 40 தொகுதியை தோத்துட்டு எடப்பாடி எந்த மூஞ்சி வச்சுட்டு சட்டசபைக்குள்ள வருவாரு சொல்லுங்க?
ம், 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 ம்.
40 தொகுதி தோத்துட்ட, எந்த மூஞ்சி வச்சு நீ சட்டசபைக்குள்ள வருவீங்க? சோ அவங்க வந்து
அதுவும் தோழர், இன்னொன்னு முக்கியமா அந்த நீட் முறைகேடை குறிச்சு தொலைக்காட்சியில இருக்கக்கூடிய டிபேட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா, நம்ம திமுக தரப்புல இருந்து நீட் அப்படின்னு ஆரம்பிச்சா ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய பாஜக ஏடிஎம்கே காரங்க கூட அவ்வளவா அதிகமா பேச மாட்டாங்க. பாஜக எடுத்த உடனே விக்கிரவாண்டி, கள்ளக்குறிச்சி சாராய மரணம், இதுக்கு பதில் சொல்லுங்க முதல்ல அப்படின்னு தான் வந்து நிக்கிறாங்க. அதே மாதிரி இப்ப நாடாளுமன்றத்துல பதவியேற்பு இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை ஒரு பெரிய பிரச்சனையா எழுப்ப போறாங்கன்ற ஒரு செய்திகளும் வருது. ஜே பி நட்டா வந்து மல்லிகார்ஜுன கார்கேக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ராஜினாமா பண்ணணும், அமைச்சர் வந்து ராஜினாமா பண்ணணும், நீங்க அதை ஏன் கேட்க மாட்டீங்க?
இல்ல கரெக்டா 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 ராஜினாமா பண்ணோம். அப்படி பார்த்தா மோடி வந்து 5 முறை ராஜினாமா பண்ணிருக்கோம் இது வரைக்கும். இல்ல இது வந்து நீங்க ஸ்டாலினை பத்தி பேசுறதுக்கு வந்து ஜேபி நட்டாக்குல அவங்க அப்பனுக்கு அப்பனுக்கே எவன் வந்தாலும் வந்து அருகதையே கிடையாது, தகுதியும் கிடையாது.
மார்பி பிரிட்ஜ்.
அதாவது லெட்டர் பேடு இருக்குங்கிறதுக்காக ஈஸியா வந்து லெட்டர் பேடு லோகோ வச்சு ரெடி பண்ணி கொடுக்குற கம்பெனி இருக்குங்கிறதுக்காக எழுதி அனுப்பிடக்கூடாது. அதுக்குன்னு ஒரு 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 குறைஞ்சபட்ச நேர்மை நியாயம் வேணும். மணிப்பூர்னு ஒரு மாநிலத்தை நீங்க என்ன பண்ணீங்க? ஒரு சட்டம் கொண்டு வந்தீங்க. இங்கேயாவது வந்து இதை கண்ணுக்கு தெரியாமல் இது வந்து காவல்துறையில சில சுயநலவாதிகள் இருக்காங்க, அவங்க வந்து அவங்களுடைய லாபத்துக்காக இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். நல்லா இருந்த ஊர்ல நீங்க ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அங்க இருந்த மக்களை ரெண்டா பிரிச்சு, குக்கி மெய்த்தின்னு பிரிச்சு, இன்னைக்கு அந்த மாநிலமே நிலை குலைஞ்சு போச்சு. உங்களால அங்க எலெக்ஷன்லயே போட்டி போட முடியல. உங்களுக்கு எங்களுக்கு என்ன என்ன அருகதை இருக்கு? மத்தவங்களை பத்தி பேச என்ன அருகதை இருக்கு? இப்போ இங்க வந்து இது வந்து ஒரு விபத்து போல நடந்து விட்டது, 55 பேர் இறந்துட்டாங்க. ஓகே, இதெல்லாம் கண்டிப்பா அதை தடுத்துருக்கணும். அதெல்லாம் மணிப்பூர் வந்து 2 வருஷமா அந்த மாநிலத்தோடைய மக்கள் வந்து வீட்டுல இருக்காங்களா? ஃபர்ஸ்ட் அவன் அவன் வீட்டுல இருக்கானா? நாடோடிகளாக அங்கேயும் இங்கேயுமா வந்து பயந்துகிட்டு இவன் எப்ப வந்து நம்ம வீட்டை வந்து சூறையாடிடுவாங்கன்னு பயந்துட்டு சுத்திக்கிட்டு இருக்காங்க. முகாம்ல கேம்ப்ல அங்க வந்து அடைக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கு இது வரைக்கும் மோடி போனதே கிடையாது. மணிப்பூரை பத்தி அவர் பேசுறதுக்கே வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தோம். இவர் வந்து பேசுறாரு, இந்த ஸ்டாலின் வந்து ராஜினாமா பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆல் இந்தியா டேட்டா எடுத்து பாத்தீங்களா?
சாராய மரணம், கள்ளச்சாராய மரணம்னு இருக்கும் டேட்டா. அத குஜராத்ல எத்தனை பேர் இறந்திருக்காங்கன்னு பாருங்க. கடந்த 10 வருஷத்துல 1000 பேர் கிட்ட இறந்திருக்கான். அதிக ட்ராக் ரெக்கார்டே குஜராத், இவங்க எங்கெல்லாம் ஆட்சி, உத்தரப்பிரதேஷ், இவங்க இங்கதான் வந்து அதிகம் தோழர். தமிழ்நாட்டுல 2020 வரைக்கும் அந்த அளவுக்கு இந்த கல்ச்சர் இல்லாம இருந்தது. 2020 நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. லாக்டவுன் வந்த உடனே டாஸ்மாக் கடைகள்லாம் மூடப்படுது. அப்போ வந்து கண்டிப்பா மக்களுக்கு வந்து அந்த ஒரு இந்த கண்ட்ரோல் பண்ண முடியாம இருப்பாங்க இல்லையா, சில பேர் குடிகளால கை காலெல்லாம் உதற ஆரம்பிச்சிடும்னு அப்படி வந்ததுதான். அப்ப 2020 இருந்து மறுபடியும் ஸ்டார்ட் ஆகுது இது. சோ இங்க வந்து ஒரு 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 தேவை, அந்த சுச்சுவேஷன் உருவான பின்னாடி தான் இங்க வந்து இது வந்து வருதே தவிர, ஆனா காலங்காலமா நீங்க வந்து குஜராத்லயும் உத்தரப்பிரதேஷ்லயும் சாராயம் காய்ச்சி அதுல எவ்வளவோ பேர் இறந்துகிட்டு இருக்காங்களா. அப்ப அதுக்கெல்லாம் பார்த்தா மோடி எல்லாம் எத்தனை முறை ராஜினாமா பண்ணிருக்கணும். ஸ்டாலினை பத்தி ராஜினாமா பண்ணுன்னு சொல்றதுக்கெல்லாம் இங்க யாருக்கும் அருகதை கிடையாது. முடிஞ்சா வந்து தமிழ்நாட்டுல எப்படி அவர் ரூல் பண்றாருன்னு பார்த்துட்டு ஒரு 10 நாள் அவர்கிட்ட வந்து லேர்ன் பண்ணிட்டு அப்புறமா நீங்க போயிட்டு இந்தியாவில வந்து முடிஞ்சா அந்த பாலிசிஸ் நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு இடையில வந்து எதை பேசினாலும் அது வந்து ஒரு அர்த்தமில்லாத ஒரு பேச்சா தான் இருக்கும் பிஜேபி நபர்களை பார்த்து.
கண்டிப்பா தோழர், அடுத்தடுத்த விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பேசலாம்.
தொடர்ந்து பேசுவோம். நன்றி, நன்றி.